வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். குற்றங்களை தடுக்க கூடுதல் கவனம் செலுத்துகிறது காவல்துறை. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். மகாவீர் ஜெயந்தியையொட்டி ஜெயின் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. வண்ணமயமான தேர் திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்பு. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். PRTC ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சோலை நகரில் 14 வயதுடைய 2 சிறுமிகளை 6 வாலிபர்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ள சம்பவத்தில் 2 வாலிபர்களை போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ள நிலையில் மேலும் 4 பேரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த 9 வயது சிறுமி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அதே பகுதியைச் சேர்ந்த நபர்களால் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் புதுச்சேரி மட்டுமல்லாது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க கோரியும் அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மாநிலம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 58 வயதுடைய முதியவர் விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதில் விவேகானந்தன் கடந்த ஆண்டு காலாப்பட்டு சிறையில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் நடந்து ஓராண்டு ஆகிய நிலையில் மீண்டும் முத்தியால்பேட்டை சோலை நகரில் 2 பள்ளி மாணவிகள் கூட்டு பலாத்கார சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 14 வயது மாணவி 8ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வீட்டிலேயே இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி சிறுமி மற்றும் அவருடைய தோழி இருவரும் இடைநிற்றல் மாணவிகள். இவர்கள் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென 2 பேரும் இல்லாததைக் கண்டு பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே சிறுமியின் பெற்றோர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கண்டுபிடித்தனர். தொடர்ந்து 2 சிறுமிகளிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியானது. அதில் வைத்திக்குப்பத்தை சேர்ந்த புஷ்பராஜ், மணி ஆகியோர் 2 சிறுமிகளை காதலிப்பதாக கூறி கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த 2 வாலிபர்கள் அவர்களின் நண்பர்களை அழைத்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து காவல்துறையினர் இவ்வழக்கை போக்சோ வழக்காக பதிவு செய்து புஷ்பராஜ், மணி ஆகியோரை முத்தியால்பேட்டை குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் தொடர்புடைய 4 பேரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த 2 சிறுமிகளை மேலும் சிலர் பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதாகவும் அதில் சிலரை சிறுமிகள் அடையாளம் காட்டியுள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரியவந்தது. இந்த சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரி பாரதி வீதியில் உள்ள ஜெயின் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு நடைபெற்ற வண்ணமயமான தேர் திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட ஜெயின் சமூகத்தினர் கலந்து கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் சென்றனர்.
மகாவீர் ஜெயந்தி விழா இன்று நாடு முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள ஜெயின் சமூகத்தினர் பாரதி வீதியில் உள்ள ஜெயின் கோவிலில் ஒன்று கூடினர். கோவிலில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் மகாவீரர் சிலையுடன் தேர்பவனி நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் புதுச்சேரியில் வாழும் ஜெயின் சமூகத்தை சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாரதி வீதியில் தொடங்கிய ஊர்வலம் புதுச்சேரியின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. இத்தேர்பவனியில் பஜனை பாடல்களை பாடி பல்வேறு வாத்தியங்களை இசைத்து ஆடி பாடி நடனமாடி சென்றனர். மேலும் மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு அனைத்து மதுக்கடைகளும் மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
குற்றங்களை தடுக்க புதுச்சேரி காவல்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
மத்திய உள்துறை அமைச்சகம் சைபர் குற்றங்களை தடுக்கும் வகையில் கமாண்டோ எனும் சிறப்பு சைபர் பாதுகாப்பு பிரிவை உருவாக்கியுள்ளது. அதன்படி சைபர் கமாண்டோ தேர்விற்கு அனைத்து மாநிலங்களில் இருந்தும் 1128 பேர் பரிந்துரைக்கப்பட்டனர். இதில் 346 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களுக்கு சென்னை IIT உள்ளிட்ட நாட்டின் முன்னணி தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் 6 மாத பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து 10 பேர் பயிற்சி பெற்றனர்.
இந்த நிலையில் பயிற்சி முடிந்து புதுச்சேரி சைபர் கிரைம் கமாண்டோ காவல்துறையினருக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பயிற்சி முடித்த சைபர் கிரைம் கமாண்டோ காவல்துறையினருக்கு சான்றிதழ் வழங்கி அவர்களை பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் டிஜிபி ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம், காவல்துறை கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் எதிர்கால நடவடிக்கைகள், காலி பணியிடங்களை நிரப்புவது, இரவு ரோந்தை அதிகரிப்பது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, போதைப் பொருட்களை தடுப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், போக்குவரத்து நெரிசலை குறைப்பது, காவல்துறைக்கு தேவையான கட்டிட வசதிகளை உருவாக்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு அதனை உடனடியாக செய்வதற்கான காலக்கெடுவுக்குள் முடிக்க தீர்மானிக்கப்பட்டது என தெரிவித்தார். பழைய குற்றவாளிகள் கண்காணிக்கப்படுவதுடன் அவர்களுடன் தொடர்பில் உள்ள நபர்களும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர் என்றும், தற்போது குற்றங்களை தடுக்க காவல்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாகவும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
Come on, guard! Bajo! Guard of honor consisting of one officer.
ராஜா, நீங்க மேல வந்துரு.
சார், மேலே ஏறுங்க சார், நீங்க மேலே ஏறுங்க.
இந்தியா முழுவதும் ஏசிபி கீழ்நிலையில் உள்ள காவல் அதிகாரிகள், முக்கியமான இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐடிஐ உட்பட.
அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் வெளியானது. இதனையொட்டி அஜித் ரசிகர்கள் 20 லிட்டர் பால் அபிஷேகம் செய்து கொண்டாடினர். அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் வெளியானது. திரையரங்கம் முன்பு ஒன்று கூடிய அஜித் தலைமை ரசிகர் மன்ற ரசிகர்கள் அஜித்தின் கட் அவுட் மற்றும் பேனருக்கு 20 லிட்டர் பால் அபிஷேகம் செய்து கொண்டாடினர். தொடர்ந்து தியேட்டர் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். இதுகுறித்து அஜித் ரசிகர்கள் கூறும்போது, நீண்ட நாட்களுக்கு பிறகு அஜித் நடித்த திரைப்படம் வெளியாகி இருப்பது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. மற்ற நடிகர் போல் இல்லாமல் தனது குடும்பத்தை பாருங்கள் என்று அவர் சொல்வது மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் இன்று வரை நாங்கள் அஜித் ரசிகராக தொடர்கிறோம் என்று மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர்.
ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் வந்து அஜித் சாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஈவெண்ட்லாம் பண்ணியிருக்கோம். அன்னதானம், பிளட் கேம்ப் அதெல்லாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் நோக்கத்தோடயும் நாங்கள் பண்ணல, அவருக்காக தான் மட்டும் பண்ணோம்.
மகளிர் தின விழாவில் இருந்து தனது அரசியல் பணியை தீவிரப்படுத்த போவதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் மகளிர் தின விழா சன்வே உணவகத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலியார்பேட்டை தொகுதியை சேர்ந்த அதிமுக பல்வேறு பிரிவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மகளிர் தின விழாவில் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், கடந்த 4 ஆண்டுகளாக அரசியல் பணி இல்லாமல் இருந்ததாகவும் தற்போது மகளிர் தின விழாவின் மூலம் தனது அரசியல் பயணத்தை தீவிரமாக தொடங்க உள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த காலங்களில் வேறு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த நீங்கள் எதற்காக அந்த தவறை செய்தோம் என்று மக்கள் நினைப்பதாகவும், மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காமல் தொகுதி மக்கள் நல்லவர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான மகளிர்களுக்கு இலவசமாக பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிலையில் முதலியார்பேட்டை தொகுதியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மகளிர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒருவர் புலவர் அவர் சொல்வார், தாதா கோடிக்கு ஒருவர் உண்டாகி உண்டென்றது ஒரு கதை. அதை நான் காலம் கருதி விட்டுட்டேன். அப்புறம் சென்னை தமிழ் அன்னை ஔவையார் வந்து அன்னை தமிழ் கோடியில ஒருத்தரை தாதா அனுச்சு. ஆனா நம்ம மாத்தி சென்னை தமிழ்ல கேடி.
ஒரு பிரச்சனையை சமுதாயத்தில் யாருக்காவது ஒரு பிரச்சனைனா அதை வெளி உலகத்துக்கு எப்படி கொண்டு வரலாம், அதை எப்படி தட்டி கேட்கலாம், நாளைக்கு நடக்காமல் இருக்கிறது எப்படி கண்டிக்கலான்றதுக்கு ஒரே உதாரணம் இன்னைக்கு நம்மளுடைய கழகத்தில் இருக்கிற மாநில செயலாளராக இருக்கிற நம்மளுடைய மாநில கழக செயலாளர் தான். இன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தா எதிர்கட்சியா இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர் வழியில அவர்கிட்ட நான் நிறைய கற்று.
புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழக PRTC அனைத்து பேருந்துகளையும் நிறுத்தி ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதில் 265 ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர்.
கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் நேற்று முதல் இரண்டாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 2 நாட்களாக அனைத்து அரசு சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளை பணிமனைகளில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அரசு தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் வரை தொடர் வேலைநிறுத்தம் போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ளனர். 2 நாட்களாக அனைத்து அரசு சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளை பணிமனைகளில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அரசு தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் வரை தொடர் வேலைநிறுத்தம் தொடரும் எனவும் அறிவித்துள்ளனர். சென்னை, மாஹி, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு நிரந்தர ஊழியர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டன. உள்ளூர் பேருந்துகளை நிரந்தர ஊழியர்களை கொண்டு இயக்கம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த ஊழியர்களின் போராட்டத்தினால் அரசு பேருந்து சேவை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.
புதுவையில் ஆளும் என்ஆர் அரசு, புதுவையில் ஆளும் என்ஆர் அரசு, புதுவையில் ஆளும் என்ஆர் அரசு, புதுவையில் ஆளும் என்ஆர் அரசு. அடிப்பது நியாயம்தானா? அடிப்பது நியாயம்தானா? பணி நிரந்தரம் வழங்கு, பணி நிரந்தரம் வழங்கு, பணி நிரந்தரம் வழங்கு.
திருபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் 32,65,000 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் தெற்கு துணை ஆட்சியர் குமரன், தாசில்தார் சேகர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், சிறப்பு கட்டிட கோட்டம் 1 செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் ஜோதி, ஒப்பந்ததாரர் ராஜா உட்பட தொகுதியின் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இப்பணியை புதுச்சேரி அரசு வருவாய்த்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் 1 வாயிலாக 3 மாதத்தில் பணி நிறைவடைந்து பயன்பாட்டிற்காக அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே.
கொடுங்க கொடுங்க சார், கொடுங்க. வாங்கிக்கங்க சார், வாங்கிக்கங்க.
ஓகே.
வாங்கிக்கங்க.
ஓகே.
Okay. Okay sir, okay sir.
Thirubuvanai சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் 8,15,870 ரூபாய் மதிப்பீட்டில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜையினை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் முரளி, ஒப்பந்ததாரர் ராஜா, பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஐயோ, அந்த பிரைட்னஸே இல்லை.
ஓகே, ஓகேண்ணா.
ஓகே. ஓகே.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட TN பாளையத்தில் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. புதுவை மணவெளி தொகுதிக்குட்பட்ட TN பாளையம் கிராமத்தில் இளைஞர்களையும் மாணவர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் சார்பில் அறக்கட்டளையின் நிறுவனர் முருகன் என்கிற பெருமாள் விளையாட்டு வீரர்களுக்கும் மாணவர்களுக்கும் சீருடை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் செயலாளர் பாரதி ராஜா பிரதீப், துணை செயலாளர் சதீஷ் மற்றும் தரன் வீரபாலன், பொறுப்பாளர் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குற்றங்களை தடுக்க கூடுதல் கவனம் செலுத்துகிறது காவல்துறை. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். மகாவீர் ஜெயந்தியையொட்டி ஜெயின் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. வண்ணமயமான தேர் திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்பு. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். பிஆர்டிசி ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.